மாணவ செல்வங்களே, தமிழர்களுடைய வீர விளையாட்டான கபடி போட்டியை ரசிகர்களாக இங்கே வருகை தந்து ரசித்து கடந்த மூன்று தினங்களாக நல்ல ஒத்துழைப்பை நல்கிய அருமை ரசிக பெருமக்களே, குறிப்பாக நம்முடைய கோபால் சார் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதை போல தமிழ்நாட்டில் இப்படி ஒரு போட்டி நடந்ததில்லை என்று வந்தவர்கள் பாராட்டக்கூடிய அளவிற்கு, அது பாராட்டு என்பதை விட ஒரு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்தால் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவிற்கு கபடி நிர்வாகத்தில் கபடியுடைய அந்த அமைப்பின் உச்சபட்ச சான்றாக திருப்பத்தூரில் நடைபெற்ற மூன்று நாள் போட்டிக்கு பாராட்டுகள் கிடைத்திருப்பது உண்மையிலேயே நம்மை எல்லாம் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி இருக்கிறது. ஆக ரசிகர்களும் விளையாட்டு வீரர்களும் அதை போல நடுவர்களும் இன்னும் இந்த கபடி அமைச்சர் சங்கமும் பாராட்டக்கூடிய அளவிற்கு இந்த போட்டி மூன்று நாள் வீராங்கனைகள் கலந்து கொள்கின்ற அகில இந்திய அளவிலான போட்டி நடந்திருக்கிறது என்றால் அந்த பாராட்டுக்கள் அனைத்தும் நம்முடைய சகோதரர் காளி அவர்களுடைய ஏற்பாட்டில் அவருக்கு கீழே உறுதுணையாக இருந்து ஒரு காளி பெயரை சொன்னாக்க நூறுக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட காளிகள் அதில் அடங்கியிருக்கிறார்கள். காளினா காளி பெயர்னு நினைச்சிடாதீங்க, நம்மை காக்கின்ற தெய்வம் காளி. அந்த காளியை போல, ஏன்னா அதுல நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், நண்பர்கள், நிர்வாகிகள் இந்த வெற்றிக்கும் பாராட்டுக்கும் பின்னணியில் இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் ஒவ்வொருவருடைய பெயரையும் சொன்னால் அது நீண்ட பட்டியலாக சென்று கொண்டிருக்கும். ஆகவேதான் காளி அவர்களுடைய ஒரு பெயரை மட்டும் சொல்லுங்க, எங்கள் அனைவருடைய பெயரையும் சொன்னதுக்கு சமம் என்று அவரோடு பணியாற்றிய நண்பர்கள், தம்பிமார்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த பாராட்டுகளும் பெருமைகளும் அந்த குழுவினருக்கே சாரும் என்பதை நான் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
நடந்து முடிந்திருக்கின்ற, இன்னும் இறுதிப் போட்டியை காண இருக்கின்ற இந்த மைதானத்தில் இதுவரை ஐந்து ஆண்டுகளை வெற்றிகரமாக நடத்தி ஒவ்வொரு ஆண்டும் கூடுதலான சிறப்புகளை கொண்ட ஒரு கபடி போட்டியாக இந்த கபடி போட்டி பரிணமித்து வருகிறது. ஆகவே அந்த வகையில் ஆறாவது ஆண்டு நடத்தப்படுகின்ற இந்த அகில இந்திய அளவிலான மகளிர் கபடி போட்டி இதுவரை நடந்த போட்டிகளை விட சிறப்பான போட்டியாக அமைந்திருக்கிறது என்று எல்லோரும் கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பங்கேற்ற அணிகள்ல இருபத்தி ஆறா ஏழா இருபத்தி ஏழு அணிகள் பங்கேற்றிருப்பதாக சொன்னார்கள். இருபத்தி ஏழு அணிகள் இதுவரை எங்கும் கலந்து கொண்டதில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் நம்முடைய அழைப்பை எந்த அளவுக்கு அவர்கள் மதித்திருக்கிறார்கள், ஏற்றிருக்கிறார்கள் என்பதுதான் அர்த்தம். ஒரு வருஷம் வந்தவங்க மீண்டும் அடுத்த ஆண்டு எப்பொழுது திருப்பத்தூரில் கபடி போட்டி நடத்துகிறீர்கள், எப்பொழுது சிங்கம்புணரியில் அந்த கபடி போட்டியை நடத்துகிறீர்கள் என்று கேட்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய நிர்வாகிகள் அதை சிறப்பாக கையாண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர முடிகிறது. வந்திருக்கக்கூடிய அணிகளில் பெரும்பாலானவை பிற மாநில அணிகள். நம்முடைய தமிழ்நாட்டு அணிகளை வேணா நம்ம எப்படி வேணாலும் நம்ம நடத்திக்கலாம். வேறு மாநிலங்களில் இருந்து ஆயிரம் கிலோமீட்டர், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் கிலோமீட்டர்ல இருந்து வந்து மொழிகளை கடந்து ஆயிரக்கணக்கான மைல்களை கடந்து வந்திருக்கக்கூடிய அந்த வீராங்கனைகளை நாம் மதிக்க வேண்டும், அவர்களை உபசரிக்க வேண்டும், அவர்களுக்கு தேவையான அந்த உதவிகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் மனமுவந்து செய்திருக்கின்ற நம்முடைய நிர்வாகிகளுடைய பணிதான் இந்த பாராட்டுவதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்தவங்க பார்த்தீங்கன்னா அவர்களுடைய உணவு பழக்கங்கள் இதெல்லாம் வேற வேறையா இருக்கும். நீங்களே பார்த்திருப்பீங்க, இந்த மைதானத்தில் விளையாடிய வீராங்கனைகள் எல்லாம் வசதியான குடும்பங்கள்ல வசதி படைத்த வசதியா இருந்து வந்தவங்க. ஆனாலும் கூட திருப்பத்தூர் ஒரு பெரிய நகரம்லாம் சொல்ல முடியாது, ஒரு சிறிய நகரம், அதாவது பெரிய கிராமம்னு சொல்லலாம். பெரிய அடிப்படை வசதிகள் இல்லாத ஊர்ல நாம் தருகின்ற அந்த வசதிகளை, உணவுகளை எல்லாம் அவர்கள் மனமுவந்து பாராட்டி இருக்கிறார்கள் என்பது நம்முடைய நிலைமை அவர்களுக்கு தெரிந்ததுதான். இன்னும் பெரும் நகரங்களாக இன்னும் கூடுதலான வசதிகளை அவர்களுக்கு செய்து தந்திருக்க முடியும் என்பதையும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே நம்முடைய சூழ்நிலைகளை உணர்ந்து அவர்கள் நாம செய்கிறது குறைவாக இருந்தாலும் அதை மனமுவந்து ஏற்றுக்கொண்டு நம்மை பாராட்டி இருக்கிறார்கள் என்றால் அது அவர்களுடைய பெருந்தன்மையை குறிப்பிட்டிருக்கிறது என்பதை நாம் உணர முடிகிறது. ஆகவே அந்த வகையில் வருகை தந்து மூன்று நாள் போட்டி நடந்தது. மூன்று நாள்னா அவங்கெல்லாம் கிளம்புறது மூன்று நாள் நாலு நாளைக்கு முன்னாலே கிளம்பிடுறாங்க. அப்படி கிளம்பி வந்து ஆர்வத்தோடு கலந்து கொண்ட அனைத்து அணியினுடைய வீராங்கனைகள், அணி தலைவிகள், அதே போல அவர்களுடைய பயிற்சியாளர்கள் அனைவருக்கும் திருப்பத்தூரில் நடைபெற்ற இந்த கபடி குழுவை நிர்வாகிகள் அனைவர் சார்பாகவும் என்னுடைய நன்றியை பாராட்டுதலை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஆகவே விளையாட்டு வீரர்கள் அழைப்பு ஏற்று வந்தார்கள் என்பதையும் கடந்து இந்த போட்டிகள் சிறப்பாக நடைபெறுவதற்கு பல்வேறு வகைகளில் நடுவர் பெருமக்கள் வந்து இந்த போட்டிக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். நடுநிலை தவறாத இந்த தீர்ப்பினை அவர்கள் வழங்கியிருக்கின்ற அத்தனை நடுவர்களுக்கும் என்னுடைய சார்பிலும் அதே போல நம்முடைய குழுவினர் சார்பிலும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, திருப்பத்தூர் சிங்கம்புணரியில் கபடி போட்டி நடக்குதுன்னா பரிசு மனை, அதாவது நம்முடைய நிர்வாகிகள், அதே போல கபடி ரசிகர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் எல்லாம் போட்டி போட்டுக்கொண்டு இங்கே அவர்கள் பரிசுகளை அறிவிக்கிறார்கள். தேவையான செலவுகளை ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அணிகளுக்கும் பஞ்சமில்லை, நடுவர்களுக்கும் பஞ்சமில்லை, பரிசுகளுக்கும் பஞ்சம் இல்லாமல் நம்முடைய நண்பர்கள் கொடையாளர்கள் தந்திருக்கிறார்கள். அந்த கொடையாளர்களுக்கும் நடுவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இது ஒரு உள் உள் விளையாட்டு அரங்கமாக, ஒரு நிரந்தர அரங்கம் எந்த அளவுக்கு வசதியாக இருக்குமோ அந்த அளவுக்கு வசதிகளை உருவாக்கி பிரம்மாண்டமாக ஒரு தோற்றத்தை இங்கே தந்திருக்கக்கூடியவர்கள் அவர் யாருப்பா? கேலரி மேலூர் பிரபா அவர்கள் தான் இந்த கேலரியை அமைத்தார்கள். இந்த மாதிரி இந்த உள் அலங்காரங்களையும் செய்தார்கள். ஆகவே பிரபா அவர்களுக்கு நம் அனைவர் சார்பிலும் வாழ்த்துக்களை பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இங்கே இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கக்கூடிய ஒளிபெருக்கி நிலையம், அதே போல மின்விளக்கு இவற்றையெல்லாம் ஏற்பாடு செய்தவர்கள் நம்முடைய உள்ளூர் ஐஎன்ஆர் சவுண்ட் சர்வீஸ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சிகளை புகைப்படங்களாக அதை போல காணொலி காட்சி வாயிலாக இங்கு மட்டுமல்ல மைதானத்திற்கு வெளியிலும் உலகம் பூரா அதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவிற்கு சிறப்பாக அவர்களும் இன்னைக்கெல்லாம் கேள்விப்பட்ட விடிய காலம் ஆறு மணி ஆறு மணி வரை போட்டி நடந்ததாக அவ்வளவையும் பொறுமையாக இருந்து அதை பதிவு செய்து ரசிகர்களுக்கு அதை போல யூடியூப் மூலமாக லட்சத்திற்கு மேற்பட்டோர் பார்க்கின்ற அளவுக்கு வசதிகளை உருவாக்கி தந்த எவர் கிரீன், அந்த எவர் கிரீன் நிறுவனத்தினுடைய நிறுவனத்திற்கு அதனுடைய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை, இஸ்மாயில் உள்ளிட்ட தம்பிமார்களுக்கு என்னுடைய நன்றியை, வாழ்த்துக்களை, பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களோடு இணைந்து நம்முடைய தம்பி வாடிவாசல் செல்வமும் இன்னொருத்தர் சொன்னாங்க யாரு
T N sports T N sports
T N sixty three T N sixty three sports channel இவர்களும் திரிசூர் ஆகிய டிஎம்எஸ் ஆகிய இந்த டிஎம்எஸ் ஆகிய இந்த நிறுவன நிறுவனங்கள் எல்லாம் இந்த போட்டிகளை நேரடியாக ஒளிபரப்பு செய்திருக்கிறார்கள்.
தம்பி வேற யார் யாரு? திருச்சூர் திருச்சூர் டிஎம்எஸ்
ஆக அனைத்து நண்பர்களுக்கும் நம்முடைய கபடி குழுவினர் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை, பாராட்டுதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வேற என்ன சொல்லுங்க?
போட்டோகிராஃபர் யாருன்னா
ஆ கட்டுக்கடங்காத கூட்டம் வந்தாலும் கூட அந்த ரசிக பெருமக்களை எல்லாம் அணை போன்று தவிர்த்து இந்த மூன்று நாள் பாதுகாப்பு ஏற்பாடுகளை மிக சிறப்பாக செய்கின்ற நம்முடைய டிஎஸ்பி அவர்கள் தலைமையிலான அனைத்து நிலையிலான காவலர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை, பாராட்டுதலை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
எழுதியாச்சா தம்பி? எழுதிச்சா? எழுதுறா. ஏமா டக்கு டக்கு.
ஆ அதாவது இதெல்லாம் இருந்தாலும் இதை எங்கே நடத்துவதுன்ற ஒரு பேச்சு நடந்தப்ப சென்ற ஆண்டு நடத்தி நடத்தின இடத்திலே நடத்தலாம் என்று சொல்லி இந்த இடத்தை அவர் மனமுவந்து வழங்கியிருப்பது தான் இந்த போட்டியினுடைய சிறப்புக்கு முக்கியமான காரணம். கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான இந்த நிலத்தை அவர் நமக்கு பயன்படுத்துவதற்கு தந்திருக்கின்ற தம்பி சத்யா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை எனது சார்பிலும் நம்முடைய குழுவினர் சார்பிலும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல வர்ணனை வர்ணனை யாராரு கோபால் சாரு, அது மாதிரி அவர் அபிஷியலாக பண்ணுறாரு. நம்முடைய பாண்டி பன்மொழி புலவர் பாண்டி அவர்கள், சவுந்தரபாண்டி சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய சவுந்தரபாண்டி, எல்லாத்தையும் விட நம்முடைய புதிய வர்ணனையாளராக மூன்று நாளும் தொடர்ந்து தமிழ்லையும் சரி ஆங்கிலத்திலேயும் சரி அது மாதிரி ஹிந்தியிலையும் சிறப்பான வர்ணனையை தொடர்ந்த ராஜ்குமார் அவர்கள் இவர் அப்படியே மேலே தெரிவார். இந்த போட்டிகளில் முழுமையாக இன்வால்மெண்ட் எடுத்து அவரும் செய்துட்டார். அவருக்கும் அந்த வர்ணனையாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே போல நம்முடைய நிர்வாகிகள் எல்லோரும் வந்தாங்க. அமைச்சர் மெய்யநாதன் அவர்கள் வந்தார், அவருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் இன்று வருவதாக இருந்தது. ஆனால் எதிர்பாராத சூழ்நிலையின் காரணமாக அவரும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எம் அப்துல்லா அவர்களும் இசைவு தெரிவித்து வர இயலாமல் போய்விட்டது என்பதையும், ஆகவே அவர்களும் இசைவு தந்தமைக்காக நான் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஒரு பேரும் சேர்த்து.
ஆக எல்லா வகையிலும் எங்கு போட்டிகள் நடந்தாலும் சென்று அவரே வாலண்டியரா சேவைகளை செய்யக்கூடிய அவரும், பல பக்தர்கள் பார்ப்போம், கோயில்களுக்கு போய் எங்கெங்கே குடமுழுக்கு நடக்குதோ அங்கெல்லாம் சேவை செய்வதற்கு போவாங்க. அந்த மாதிரி சர்வீஸ் சங்கர் அவர்கள் இங்கே வருகை தந்தது நமக்கு மேலும் ஒரு கூடுதல் சிறப்பு என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்து அவரையும் பாராட்டுகிறேன். வேற எல்லாரையும் கோபால் சாரு, அவங்க பெரிய மருத்துவ குழு வீராங்கனைகளுக்கு ஏதாவது ஒரு சிறு உபாதை, அரங்கம் நிறைந்து அதுக்கடுத்து வெளியரங்கம் வீதியெல்லாம் நிரம்பி வழிந்து கடைவீதியிலெல்லாம் பார்த்தாங்க. சாரி சாரியாக மக்கள்கள் நடமாடுகின்ற அந்த காட்சியெல்லாம் காண முடிந்தது. மூன்று நாள் திருவிழா எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லாமல் சிறப்பாக நடந்தேறுவதற்கு காரணமான அத்துணை நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக தாய்மார்கள், சகோதரிகள் இந்த போட்டியினுடைய வெற்றிக்கு முக்கியமானவர்கள் அவர்கள்தான்.
சார்பாக நடுவராக பணியாற்றியவர் தெற்காசிய போட்டிகள் மற்றும் உலகளவில் நடைபெறக்கூடிய அத்தனை போட்டிகளுக்கும் நடுவராக சென்று வந்தவர் திரு கோபாலன் சார்.
தொடர்ந்து தென்றல் மேடம் மேடம் திரு தென்றல் மேடம்
சார்பாக நடுவராக பணியாற்றியவர் தெற்காசிய போட்டிகள் மற்றும் உலகளவில் நடைபெறக்கூடிய அத்தனை போட்டிகளுக்கும் நடுவராக சென்று வந்தவர் திரு கோபாலன் சார்.
அற்புதமான எங்களுடைய நிகழ்ச்சியாக அன்பு சகோதரியாக எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்த எங்கள் அன்பு சகோதரிக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றோம்.
ஏகே
அவருடைய அருமை பெருமைகளை ஆற்றி என்றென்றும்.
தொடர்ந்து Mister Sundararajan, joint convener of.